அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவானது M A W S டிபார்ட்மெண்ட்டில் ரிசர்வ் லிஸ்ட் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் பதியப்பட்ட வழக்கினுடைய வீடியோ தான் இது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் அனைவருக்குமே தெரியும், இந்த ரிசர்வ் லிஸ்ட்டுங்கிறது மிக முக்கியமானது. இந்த ரிசர்வ் லிஸ்ட்டுங்கிறது என்ன அப்படின்னா, அந்த போஸ்டிங் ஆர்டர் வாங்கினவங்க போக மீதம் உள்ளவங்கள என்ன பண்ணுறது, அவங்க வந்து மீதம் உள்ளவங்கள வரிசைப்படுத்தி வெளியிடக்கூடியது ரேங்க் படி. அப்போ ஒவ்வொரு போஸ்டிங் வைஸாக எத்தனை எத் எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் தேர்வாகி போனாங்களோ அவங்க போனது போக மீதம் யார் டாப்பில் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து ரேங்க் படி அவங்க வந்து வெளியிடுவாங்க. அதான் ரிசர்வ் லிஸ்ட்டு. ரிசர்வ் லிஸ்ட்டு வந்து எப்போ விடுவாங்க விடுவாங்க அப்படின்னு நம்மகிட்ட டெய்லி கேட்காத ஆட்கள் யாருமே கிடையாது. நம்மளும் பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமாக அஃபீஷியல் டேட்டா வரும்போது தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதனால நம்மளும் அடிக்கடி வீடியோ அதெல்லாம் அப்லோட் பண்ணுறதில்ல. இப்போ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோட நோக்கம் என்ன அப்படின்னா, ரிசர்வ் லிஸ்ட்டு வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டே நாங்கள் விடுவோம்னு சொல்லியிருந்தாங்க அவங்களே அஃபீஷியலாக. அவங்களே அஃபீஷியலாக சொன்ன பிறகு ஏன் இவ்வளோ லேட் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அவங்க டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஒர்க் ப்ரெஷராக இருக்கலாம், அவங்களுடைய டெய்லி ஒர்க்காக இருக்கலாம், சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் மேலே இந்த மாதிரி இடி இடி ரைடு கேஸு பல கேஸ்கள்னால அவங்க வந்து அந்த ஒர்க்கில் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கலாம். அதனால இது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கலாம். அதனால அவங்களேவே அவங்களாவே அஃபீஷியலாக சொல்லுவாங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, இது வரைக்கும் ரிசர்வ் லிஸ்ட்டு பப்ளிஷ் பண்ணுறா தான் அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ரிசர்வ் லிஸ்ட் வந்து அவங்களே எப்போ சொன்னாங்க அப்லோட் பண்ணுறோம்னு பல பேர் கேட்குறாங்க. இந்த இது இப்போ இப்படி பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து M A W S department வந்து டிகிரி லெவலில் இந்த யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்களுடைய அந்த ஃபைனல் லிஸ்ட்டு ஓகேங்களா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் லாஸ்ட்டு பேஜில் தெளிவாக அவங்க போட்டிருப்பாங்க, ஜூலை மாதம் வெளியான இந்த இதில் the reserve list will be published separately அவங்களே போட்டிருக்காங்க. யார் அப்படின்னா approval committee recruitment M A W S department. So அவங்களே வந்து ரிசர்வ் லிஸ்ட் வந்து நாங்கள் தனியாக வெளியிடுவோம் அப்படின்னு சொன்ன பிறகும் கூட ஜூலை மாதம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து அவங்க ப்ராப்பராக வந்து விடவே இல்லை. இந்த ரிசர்வ் லிஸ்ட் வெளியிட்டாங்கன்னா என்ன ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா, ரிசர்வ் லிஸ்ட் வெளியிட்டாங்கன்னா இந்த யாரெல்லாம் போஸ்டிங் வாங்கினாங்களோ அவங்க போக மீதம் உள்ளவங்கள ரேங்க் லிஸ்ட்டில் டாப்லேருந்து அப்படியே பாட்டம் வரைக்கும் வரிசையாக வந்திருப்பாங்க ஆர்டரில்.
அதனால என்ன என்ன யூஸ் இருக்குது அப்படின்னா, யாரெல்லாம் இந்த போஸ்டிங் ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணாமல் வேறு போஸ்ட்டில் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அந்த ஜாயின் பண்ணாத வேக்கன்சியை ரிசர்வ் லிஸ்ட்டை வச்சு ஃபில்லப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்படி ரிசர்வ் இப்படி இப்படி ரிசர்வ் லிஸ்ட்டு மூலமாக ஜாயின் பண்ணாத வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணுறதுனால கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஃபில்லப் பண்ணுறதுனால ஒருத்தருக்கு லைஃப் கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இது வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கே என்னது ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் டிபார்ட்மெண்ட்டு ஏன் இதை இவ்வளோ காலதாமதம் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியலை. இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த இந்த ரிசர்வ் லிஸ்ட் வந்து பப்ளிஷ் பண்ண காலதாமதம் ஆகிறனால பல்வேறு குரூப்பில் பல்வேறு தளங்களில் ஆளாளுக்கு ஒவ்வொன்று என்ன பண்ணுறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு ஆதாரம் இல்லாத பல கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. பல பேர் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் போய் டிபார்ட்மெண்ட்டில் போய் அவரை கமிஷனரை பார்த்தோம், அவர் இந்த மாதிரி சொன்னாங்க, இவரை பார்த்தோம் இப்படி சொன்னாங்க, அமைச்சரை பார்த்து பேசினோம் அப்படி சொன்னாங்க அப்படின்னு அவங்கவுங்க அவங்களுக்கு தேவையானதை அங்கே போய் பார்த்துருக்கலாம், பேசியிருக்கலாம். வாய் மூடியாக சொல்கிறதையுமே நாம நாம நம்ப முடியாது இல்லையா? நமக்கு தேவை ரிட்டன் ஆஃபீஸில் வெளியே வரணும், அதான் வந்து ரெக்கார்டு. வாயில் சொல்கிறது நம்ம வந்து அது பாசிட்டிவாக சொன்னாலும் சரி மைனஸாக சொன்னாலும் சரி நம்ம அதை அக்செப்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ரிசர்வ் லிஸ்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுறது தான் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் நல்லது. இந்த எக்ஸாம் எழுதி முதல் கட்ட கலந்தாய்வு போய் போஸ்டிங் கிடைக்காம திரும்ப வந்து நம்ம கிடைக்கும் காத்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் நல்லது. அப்போ இந்த ரிசர்வ் லிஸ்ட் வந்து நம்ம இவங்க பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்னு நம்ம காத்திருந்து காத்திருந்து அந்த இது பண்ண டைம் தான் போகுதே தவிர எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. அப்படின்னால என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ரிசர்வ் லிஸ்ட்டில் ரிசர்வ் லிஸ்ட்டை பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறவங்க கோர்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளையான நம்மளுடைய அது மதுரை ஹைகோர்ட்டில், ஓகேங்களா, அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா கடந்த அஞ்சாம் தேதி கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அந்த கேஸ் ஃபைல் பண்ண பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேஸ் வந்து அஞ்சு ஒன்று இருபத்தி ஆறு அன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, பதிவு பண்ணுறாங்க. அந்த பதிவு பண்ண வழக்கு வந்து ஆறு ஒன்றுக்கு வந்து HEARING வருது. புரிஞ்சுங்களா? அந்த கேஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த detail. So Madurai bench of Madras ஹைகோர்ட்டில் கடந்த அஞ்சாம் தேதி ஒரு வழக்கு வந்து பதியுது. என்ன பதியப்படுறாங்க அப்படின்னா, இந்த M A W S municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டையும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க, ரிசர்வ் லிஸ்ட் வந்து இது பண்ண சொல்லி. அஞ்சாம் தேதி பதியப்பட்ட இந்த வழக்கானது ஆறாம் தேதி என்ன பண்ணுறாங்க, ஆறாம் தேதி காலையில் பத்து மணிக்கு இந்த கேஸ் வந்து HEARING வருது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா HEARINGல வந்து இந்த கேஸு பதிவு பண்ண அவங்களுடைய லாயர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரிசர்வ் லிஸ்ட் வந்து பப்ளிஷ் இன்னும் பண்ணவே இல்லை, ரிசர்வ் லிஸ்ட்டு பப்ளிஷ் பண்ணணும், பப்ளிஷ் பண்ண பிறகு ஜாயின் பண்ணாத வேக்கன்சியை ரிசர்வ் லிஸ்ட் மூலமாக ஃபில்லப் பண்ணணும், ஃபஸ்ட்டு முதல் ரிசர்வ் லிஸ்ட்டை வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வந்து அவர் வைக்கிறாரு லாயர்ஸ். ரிசர்வ் லிஸ்ட் வந்து பப்ளிஷ் பண்ண ஏன் காலதாமதம் ஆகுது, என்ன காரணம் அப்படின்னு அவர் கேட்குறாரு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வழக்கை வந்து ஆய்வு பண்ண அந்த இவர் இருக்கார் இல்லையா நீதிபதி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவங்க வந்து கவர்மெண்ட் தரப்பு வக்கீலை பார்த்து ரிசர்வ் லிஸ்ட் பப்ளிஷ் ஏன் பண்ணாமல் இருக்கு, என்ன காரணம், ஏன் இன்னும் டிலே பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு வந்து அவர் வந்து இல்லை எங்களுக்கு சில சில நான் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் மயிலாடு அப்படின்னு அவர் தரப்பை வந்து சொல்கிறாரு அவர். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வழக்கு இந்த மாதிரி விசாரணைக்கு விசாரணை தள்ளி போ இந்த மாதிரி அவர் டைம் கேட்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, நீதிபதி வந்து நைன்டீன்த்து வந்து இந்த கேஸை வந்து என்ன பண்ணுறாரு, அவர் வந்து அடுத்த HEARING போட்டுறாரு. அப்போ நைன்டீன்த் அன்னைக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது எந்த மாதிரியான விவாதங்களை கொண்டு போகுமோ அதை பொறுத்தான் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து நடந்தது. அப்போ இந்த வழக்கினுடைய தன்மை பார்த்தீங்க அப்படின்னா, ரிசர்வ் லிஸ்ட் வந்து பப்ளிஷ் பண்ணாதான் நமக்கு தெரியும் யார் வந்து அடுத்த ரேங்கில் இருக்கா அப்படின்னு. அவங்கள வச்சு அந்த யாரெல்லாம் ஜாயின் பண்ணாத வேக்கன்சியோ அதை வந்து என்ன பண்ணலாம், ஃபில்லப் பண்ணிடலாம். எம்இடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் ஃபோர்டீன்த் அன்னைக்கே எல்லா முனிசிபாலிட்டி, நகராட்சி, மாநகராட்சிக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் பண்ணலை, எத்தனை பேர் பயிற்சி முடிஞ்சு இப்போ ஒர்க் பண்ணுறாங்க, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக அந்த லிஸ்ட்டு கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. அதனால கடந்த டிசம்பர் பதினாலே அவங்க லிஸ்ட் அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ எத்தனை பேர் ஜாயின் பண்ணலையோ அத்தனை பேர் எவ்வளோ வேக்கன்சி இருக்கோ அதை கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணும், அதை கணக்கு வச்சுருப்பாங்க. அப்போ போஸ்ட் ஆர்டர் வாங்கின போஸ்ட் ஆர்டர் வாங்கின எல்லாருக்குமே அவங்க லிஸ்ட் இருக்குது. அவங்க அனைவரும் என்ன பண்ணுறது, அவங்க அவங்க அத்தனை பேர்த்தில் எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்கள தவிர மீதி ஜாயின் பண்ணாதவங்க எண்களை எல்லாம் வந்து என்ன பண்ணணும், வேக்கன்சி என்ன பண்ணவங்க கருத்தில் கொண்டு அந்த வேக்கன்சியை ரிசர்வ் லிஸ்ட் மூலமாக ஃபில்லப் பண்ணணும். அதுக்கு மொதல் அவங்க ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபஸ்ட்டு அவங்க பப்ளிஷ் பண்ணி ஆகணும். ரிசர்வ் லிஸ்ட்டு படி யாரெல்லாம் ஃபஸ்ட்லேருந்து வாரா, போஸ்ட் ஆர்டர் வாங்கினவங்க போக மீதமுள்ள எல்லாருமே என்ன நமக்கு ரிசர்வ் லிஸ்ட்டு தான். அதை என்ன பண்ணுவங்க, ரிசர்வ் லிஸ்ட்டுன்னு போட்டு அதில் வந்து ரேங்க் படி அவங்க மார்க் படி அவங்க ரேங்க் போட்டு அவங்க வரிசைப்படுத்தணும். அதில் யார் அதிகமாக இருப்பாங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் போய் ஜாப் கிடைக்காம திரும்ப வந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே தான். பல பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, சார் நான் வேக்கன்சி இல்லைன்ட்டு நான் கவுன்சிலிங்கே போகலங்கிறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, சார் நான் வந்து எனக்கு நாளைக்கு கவுன்சிலிங் சார், இன்றைக்கே வேக்கன்சி இல்லை, நான் போகலை. ஆனால் வந்து சில பேர் கவுன்சிலிங் போயிருக்காங்க, அவங்களுக்கு வந்து நோ வேக்கன்சி நான் கொடுத்துருக்காங்க, நான் கவுன்சிலிங் போகவே இல்லை. அப்போ நான் கவுன்சிலிங் போகாதனால என்னை திரும்ப கூப்பிடுவாங்களாங்கிறாங்க. நீ கவுன்சிலிங் போகாட்டியும் போனாலும் உங்களை திரும்ப கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. ஏன் அப்படின்னா, பொதுவாக வந்து நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சிலாம் அவங்களே இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, நீங்கள் வர வேணாம் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா போஸ்டிங் இல்லாட்டி போய் வேஸ்ட் தானே. அது மாதிரி கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டே வந்து சொல்லிடுவோம், நீ வர தேவையில்லை அப்படின்னு. ஆனால் இவங்க வந்து சொல்லலை. எல்லா பேரும் கவுன்சிலிங்கில் போயிட்டு வேக்கன்சி இல்லைன்னா என்ன பண்ணாங்க, தெரிஞ்சால் கூட என்ன பண்ணாங்க, போய் இவங்க அட்டன் பண்ணி நோ வேக்கன்சின்னு ஒரு சான்று வாங்கிட்டு வந்தாங்க. அப்படின்னு சொல்கிறாங்கன்னா சில பேர், சார் நோ வேக்கன்சின்னு யார் சான்று வாங்கினாங்களோ அவங்களுக்கு தான் திரும்ப கவுன்சிலிங் வருமாமே, நான் வந்து போகவே இல்லை, எனக்கு வராதா அப்படின்னாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வேக்கன்சி நீங்கள் வேக்கன்சி நீங்கள் இல்லைன்னு தானே போகல, ஆனால் கவலை இல்லை. ஸோ வேக்கன்சி இல்லைன்னு போனாலும் சரி தான், வேக்கன்சி வேக்கன்சி இல்லைன்னு போகாமல் இருந்தாலும் சரி தான், வேக்கன்சி இல்லைன்னு தெரிஞ்சு போய் நோ வேக்கன்சின்னு சான்று வாங்கிட்டு இருந்தாலும் சரி தான், எல்லாருமே திரும்ப அவங்க கவுன்சிலிங்க்கு கண்டிப்பாக கூப்பிடுவாங்க, அதில் மாற்றம் இல்லை. ஆனால் நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ரிசர்வ் லிஸ்ட் வந்து வெளியிட்டா தான் நல்லது. அப்போ இந்த ரிசர்வ் லிஸ்ட்டில் நமக்கு தெரிஞ்சு போகும் எத்தனை பேர் மார்க் படி ரேங்க்கில் வராங்களோ, அந்த ரேங்க்கில் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங் இல்லாமல் திரும்ப வந்தவங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும். அப்போ எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிறது, அந்த எவ்வளோ எவ்வளோ வேக்கண்ட் இருக்குங்கிறத யார் முடிவு பண்ணணும், அந்த டிபார்ட்மெண்ட். யாரெல்லாம் போஸ்ட் ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணாங்களோ அவங்கள தவிர்த்து மீதம் ஜாயின் பண்ணாமல் இருப்பாங்களோ அவங்கெல்லாம் என்னது வேக்கன்சி தான். அந்த வேக்கன்சியை ரிசர்வ் லிஸ்ட் பிரகாரம் ஃபில்லப் பண்ணாங்கன்னா கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லது. இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் மேட்ரு. ஏன்னா டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருடைய ரெண்டு பேர் வேலையை மூணு பேர் வேலையை ஒருத்தரையே பார்க்குறாரு. அப்படி ஒருத்தரையே பார்க்கும்போது அவங்களுக்கு ஒர்க்கு லோடு அதிகமாகுது. ஒரு காமன் மேனுக்கு செய்யக்கூடிய ஒர்க்கை வந்து ப்ராப்பராக பண்ண முடியலை. ஒர்க் லோடு அதிகமாகுது மட்டும் இல்லாமல் அந்த ஒர்க்கினுடைய நேச்சரும் பாதிக்கப்படுது. ஒர்க்கு பண்ணக்கூடிய அந்த இதுக்கு கால காலதாம காலதாமதம் ஆகுது. இதெல்லாம் நமக்கு இதெல்லாம் நமக்கு போகணும்னா ஒரே வழி என்ன அப்படின்னா இந்த ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணுறது தான். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த வழக்கு வந்து வழக்கு வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த வழக்கு மூலமாவதும் இந்த இந்த ரிசர்வ் லிஸ்ட் வந்து கொஞ்சம் இன்னும் ஃபாஸ்ட்டாக ஸ்டெப் எடுக்கலாம். டிபார்ட்மெண்ட் வழக்கு போட்டிருக்காங்க, ஸோ அடுத்து நான் பார்க்கணும் செய்யணும், கொஞ்சம் ஸ்டெப் எடுப்பாங்க இல்லைங்களா? அதுக்காக இந்த வழக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம இந்த வழக்கு போடப்பட்டதுனால இந்த ரிசர்வ் லிஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஒர்க் வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆகலாம் அப்படிங்கிறதான் நம்மளுடைய இது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நமக்கு இந்த வழக்கு சம்பந்தமாக நமக்கு ஷேர் பண்ண நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நம்மளுடைய நம்மளுடைய நண்பருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிடுவோம். நம்ம சேனல் வந்து அப்படித்தான் எல்லாருமே நம்மக்கிட்ட பல கருத்துக்களை ஷேர் பண்ணுறாங்க. பல டேட்டாக்கள் நம்மகிட்ட இருக்குது, பல நம்மகிட்ட பல பிடிஎஃப் இருக்குது, நம்மகிட்ட.
நம்மகிட்ட பல ப்ரூஃப்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம நம்ம எல்லாமே நம்ம அப்லோட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா சில பேர் நம்ம சில அனுப்புவாங்க, சார் நீங்கள் பார்த்துக்குங்க சார், வீடியோ போட வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, சார் நீங்கள் வீடியோ போடுங்க சார்ம்பாங்க. நம்ம வந்து இதெல்லாம் வந்து ஓப்பன் நெட்லேயே கிடக்கு. ஸோ நமக்கு நம்ம நம்பி ஷேர் பண்ண விஷயங்களை நம்ம வந்து பத்திரமா வச்சுக்கிருவோம். சில மேட்டர் சில மேட்டர் நமக்கு தெரிஞ்சாலும் நான் சொல்கிறது இல்லை. ஏன்னா நமக்கு அவங்க சொல்லியிருப்பாங்க, சார் சொல்ல வேணாம், நீங்கள் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, வீடியோ போட்டுற வேணாம், இந்த மாதிரி இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்ம சேனலை வந்து எல்லாரும் ஈஸியாக வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி தான் நம்ம வச்சுருக்கோம். இங்கே வந்து இது பண்ணாதேன், கமெண்ட் பண்ணாதேன், லைக் பண்ணாதேன் அப்படின்லாம் கிடையாது. நீ கமெண்ட் பண்ணாலும் லைக் பண்ணாட்டும் ஒன்றுமே கிடையாது. நம்ம நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலை வீடியோவாக அப்லோட் பண்ண போகிறோம். நீங்கள் பாருங்கள். அதை உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஸோ அதனால் இந்த எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக ரிசர்வ் லிஸ்ட்டு எப்போ வரும் அப்படின்னு வெயிட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வீடியோ என்ன பண்ணுங்க, நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்க கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவாங்க, அப்பா கேஸ் போட்டிருக்காங்க, ஸோ ஏதாவது ஒரு ஒரு மாற்றம் வரலாம் அப்படின்னு ஒரு ரிலாக்ஸ் ஆவாங்க இல்லைங்களா. வெயிட் பண்ணுவோம். அந்த பத்தொம்போதாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்பொழுது அது ரீச் ஆகுதா ஆகலையா, ரீச் ஆனால் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்களா பண்ணலையா அப்படிங்கிறது நான் வந்து உங்களுக்கு நான் வந்து ப்ராப்பராக அப்லோடு பண்ணுறேன். இல்லை இல்லை நீங்கள் எனக்கு முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை நீங்கள் அப்லோடு பண்ணுங்கள், எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஓகேங்களா? Thank you. Wait பண்ணுவோம், நல்ல முறையில் நடக்கட்டும். Thank you.